மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். அடுத்ததாக, ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அன்பாகும், நாத்திகம் பேசும் நல்லவர்க்கெல்லாம் அன்பே சிவமாகும் என்று பகுத்தறிவு சிந்தனைகளை திரைப்படத்துறையில் முழங்கி நம்புகின்ற செயல்களுக்கும் தான் ஏற்றிருக்கின்ற பணிக்கும் நேர்மையாகவும் உண்மையாகவும் திகழக்கூடிய மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், உலக நாயகன் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களை விழாவின் பேருரை நிகழ்த்த அழைப்பதற்கு முன் உலக நாயகன் அவர்களை பற்றிய ஒரு சிறிய காணொளி.
யாருகிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? ரொம்ப நேர்மையான பொம்பை. நான் நம்புற நேர்மைக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு கலைஞனுக்கு சமூக பிரஜை தேவை. அது இல்லைன்னா அவன் உண்மையான கலைஞனே கிடையாது. என்னை பொறுத்தவரையில அவன் மனுஷனே கிடையாது. எனக்கு முதல்ல மனுஷனை என்னை சுத்தி இருக்கிற சமுதாயம் தான் முக்கியம். நான் என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிட்டேன். என்னை சுத்தி நடக்கிற அசிங்கம், அவமானம், எக்ஸ்பிளாய்டேஷன் இதெல்லாம் என்னால தாங்க முடியாது. I'm going to fight it and I want you to fight.
Kamal எப்போ புரட்சியாளனா மாறல? எப்ப மாறலங்கிறீங்க?
நான் உங்கள் கருவி. இது தலைவர்கள் நிறைந்த கூட்டம். மாணவர்களாகிய உங்களுக்கு கேட்டுக்கொள்வதெல்லாம் படிப்பு மிக மிக முக்கியம். கல்வி ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. மாணவர்கள் நம்முடன் இணைந்து விட்டால் நான் சொன்ன நாளை நமதே அர்த்தம் புரியும்.
சிவாஜி அவர்கள் மடியில் அமர்ந்து எம்ஜிஆர் தோளில் விளையாடி கலைஞருடன் கைகுலுக்கிய ஒரு நடிகன் என்ற அரசியல்வாதியாக இருக்கிறேன். ஜாக்கிரதை.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான். உயிரே, உறவே, தமிழே.
எவ்வரங்குக்கும் பொருந்தும் மையத்தின் குரல் இது. இவ்வரங்கிலும் ஒலிக்கும் உங்களுக்காக. இப்பொழுது ஆங்கிலத்தில் ஒரு உரை அவர்களுக்கு புரிய, பிறகு நாம் பேசிக்கொள்வோம். நன்றி. Education must be restored to the state list. ரொம்ப கத்த வேணாம், இது சட்டமாக போட வேண்டிய விஷயம். அதனால் பொறுமையாக பேசுவோம். கோவப்பட்டாச்சு, 50 வருஷம் பட்டுட்டோம். பொறுமையாக பேசுவோம். அந்த பொறுமை தான் இவர்கள் காத்தது, இனி காக்க முடியாது. If it is possible, it must be done. If it is impossible, it can be done என்று ஒரு ரஷ்ய பழமொழி இருக்கிறது. அந்த ரஷ்ய மண்ணில் பிறந்த வீரனின் பெயர் கொண்ட நம் முதல்வர். It is possible, so let it be done என்று பணித்ததால் புறப்பட்ட வீரர் இங்கே அமர்ந்திருக்கிறார், என் தம்பி. என் தம்பிகளெல்லாம் தலைவர்களாக உயர்ந்திருப்பதை பார்த்து எனக்கே இவ்வளவு மகிழ்ச்சி என்றால், தந்தை நிலையில் நின்று கொண்டிருக்கும் முதல்வருக்கு என்ன சந்தோஷம் இருக்கும் அவர்களை எல்லாம் பார்த்து. அந்த சந்தோஷத்தை காட்டக்கூட நேரமில்லை, கடமை காத்திருக்கிறது. அதனால் சட்டத்தை நீட்டுவோம், அங்கு செல்லட்டும் சட்டம். This is about the present and future, not about blaming the past. If the Union truly stands for cooperative federalism, it should begin with education. States understand their people, culture, ground realities best. Autonomy ensures relevance and inclusivity. No imposition of language. Language is only a medium and not the purpose of education. Tamil Nadu's SEP follow the two-language formula. Let us be very clear, it's Tamil and English. NEP 2020 imposes a three-language formula, mother tongue plus English plus another Indian language. We know what the other Indian language is.
Students should master two languages well and learn others based on practical need. I'll give you an example, me. I personally learned 6 languages, 4 of them extramurally, பள்ளிக்கு வெளியிலிருந்து கற்ற பாடங்கள் அவை. எழுத்து தெரியாது எனக்கு, இதை நினைத்து இன்றும் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். அது மெதுவாக நடக்கட்டும். எனக்கு வேண்டிய மொழிகளை நான் கற்றுக்கொண்டேன் எனக்கு தேவைப்படும் போது. ஆனால் என் தாய்மொழி தமிழ்தான். இது எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கே பிறந்துட்டா அந்த வார்த்தை வந்துடும். ஏன்னா அம்மா கிட்டேருந்து வந்தது தமிழ், பாலோடு வந்தது. Today, technology enables real-time translation in one's own voice, making language imposition unnecessary. இது போதும். எங்க மொழி இங்க இருக்கு, இங்க எது வேணா வரும். இப்படி நான் என் மொழியிலேயே சொன்னா அங்கே அவன் மொழியில போகும். நீங்க எந்த கதையெல்லாம் எங்ககிட்ட விடாதீங்க. அது யாரா இருந்தாலும். நான் யாரையோ தனியா ஒரு கட்சியை சொல்லுங்க, யார் செஞ்சாலும் சொல்றேன். இல்லை அதெல்லாம் நல்லதுதான் சொல்ற தீயவர்களே திரும்பி பாருங்கள். அங்கே அண்ணா இருக்கிறார். அவர் ஆரம்பிச்சது இன்னைக்கு நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? கட்சி கட்சியாக பிரிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறதுக்காக சொல்லிட்டு பண்ணார் அவர். அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். இந்த அரங்கத்தில் பேசுவது கோபத்தை காட்டுங்கிறாங்க. அங்கெல்லாம் கோபத்தை காட்ட வேண்டாம், சட்டத்தை நீட்டுவோம். இந்த கோபத்தை இந்த அரங்கத்தில் நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா? இங்கே வந்து பேசவே முடியாமல் பண்ணிட்டாங்க. இங்கே திருமணங்கள் நடந்து கொண்டிருந்த போது திருவுளங்கள் அறிவுளங்கள் வெளியே நின்று கொண்டிருந்தன. The relevance of curriculum and reducing pressure is very important. அதை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்து தொடங்கி இருக்கிறார்கள். பாலோடு சேர்த்து தமிழும் வந்தது போல் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அந்த பருவம் தொட்டு கல்வியை கற்கும் விதத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் முன்னேற வேண்டும். They should move forward without confusion. Wisdom is the path ahead. அதை புரிந்து கொள்ள வேண்டும். Tamil Nadu's SEP ensures relevance by including constitution, financial literacy, environmental studies.
Let's not trouble our children. I wrote something before I comfortably lean back to my Tamil. I will say one more thing which I wrote to my friends who couldn't actually understand <laughs> what I was saying in Tamil. அவங்களுக்கும் புரியணும்ல, அதுக்காக ஒன்று எழுதியிருந்தேன், மன்னிக்கணும். இப்போ தான் எழுதினதுனால மனசில் பதியலை, காதில் கேட்டால் போதும். <laughs> சாரி. இது ஆங்கிலத்தில் அழகாக சொன்னது, கோபம் இல்லாமல் சொன்னது. இதன் தலைப்பு ஆலிசம். Isms populate ideas. Isms are work in progress. Leftism, rightism, centrism, consumerism, commercialism, fascism, selfieism, totalitarianism, and our Dravidianism. After war and peace, can we think of and arrive at an inclusive world for all, exclusive rights for all, and depart to possibly wisdom for all? அவங்கள சொல்லி முடிச்சாச்சு. இதுவும் புரியலன்னா அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து போர் போர் என்று கலைஞர் நமக்கு சொன்னார், அப்பா இங்கிலீஷ் தான்ப்பா கேடயம், இதுதான் வாழ். ஏன்னா சண்டை போட்டே பழகிட்டோம் நமக்கு, அதனால் சண்டை சொன்னால் தான் புரியுங்கிறதுக்காக சொன்னார். அதுக்கு அது சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. அது சொல்லும்போது குழந்தைகளாக இருந்தவர்களாக மீசை முறுக்கிட்டு இந்த மேடையில் உட்காந்துருக்காங்க. அதனால் அந்த போருக்கு நாள் குறிக்கும் பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி போட்டுட்டு புதுசாக நாம் சொல்லுவோம். நாம் குறிக்கிற தேதி நாளைக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக குறிக்கப்படும் தேதி. அது நடந்தே தீரும், நடக்க வேண்டும். அதாவது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல நாம் எப்படி ரெண்டு திராவிட மனங்கள் என்னை ஆட்கொண்டு விட்டது என்பதை பாருங்கள். தாமரை பூத்த தடாகங்களே உம்மை தந்த காலத்திலே எங்கள் தூய்மை சகோதரர் தூர்ந்து மடிந்ததை சொல்லவோ ஞாலத்திலே. பாருங்க, கலைஞர் சொன்னதும் பாரதிதாசன் ஐயா அவர்கள் சொன்னதும் எப்படி என் மூளையில் இறங்கிடுச்சு.
என் மொழியில் சொன்னாலும் எனக்கு அது புரிஞ்சிடும். ஏன்னா அதோட கருத்து ஆழம் மொழி கடந்தது. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்போ வந்து நம்ம நிறையா யூடியூப்பில் பார்க்கணும், கிண்டல் அடிக்கிறாங்க, கேலியாக பேசுகிறாங்க. ஆனால் அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. ரெண்டு மலையாளிகள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, ஓ மலையாளியானோ அப்படின்றாங்களே, நம்ம தமிழர்களும் தமிழனானோ அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் நானே அடடே வா அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்கும் உண்டு. ஆனால் என் கனவெல்லாம் ஓ நீயும் திராவிடனா என்று நாடெல்லாம் சென்று தேட வேண்டும் நம் உறவை. அப்பொழுது சொல்வோம் உயிரே உறவே தமிழே என்று. இந்த மேடையில் என்னை நிறுத்தி இவர்கள் அலங்காரமாய் உட்கார்ந்திருப்பதை பார்க்க வைத்ததற்கு நன்றி. இந்த அரங்கத்தின் அறிவாளிகள் மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். நாளைய தலைவர்கள் இவ்விருவிடங்களிலும் நடக்கிறார்கள். அதை பார்த்து மகிழ்கிறேன் மையத்தில் நின்று. எனக்கு தெரிந்த பெரிய மையத்தூண் வள்ளுவர். அவர் பிடித்த திராசின் முள்ளாக நம் தலைவர்கள் எல்லாம் நின்றே ஆக வேண்டும். அது அவர்களுக்கு அடிவருடுவதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை, கோபமும் இல்லை, அது பெருமையும் இல்லை, என் கடமை. அதுக்கு முன்னாடி குழந்தைகளோட இவர் நின்றுட்டு இருந்த ஃபோட்டோ பார்த்தபோது எனக்கு தோணுனது அப்படியே கொட்டிட்டேன். இந்த கூட்டத்தில் தான் அப்படித்தான் அளந்தெல்லாம் பேச வேண்டியதில்லை, மனசில் பட்டதை பேசலாம். ஆனால் வெளியே போகும்போது ஜாக்கிரதையாக பேசணும். அது எனக்கு தெரியும். இங்கே என்னை அவர்கள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால், ஆகாரத்திற்காக மற்றவரின் மேல் என் குளத்தில் போட்ட குப்பையெல்லாம் நானும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு என்னை பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, எல்லாமே எனக்கு பொருந்தும். எனக்கு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத, நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணியிருக்கேன். சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம். இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. What you mean by மீன்? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில் இருக்கும். வில் இருந்தால் வழி உண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல there is a way.
அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் தொடர்ந்து செய்வோம். அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை. அது என் கடமை. சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டேன். என் தோள், எனக்கு 3 அம்மா, ஒரு அம்மா செத்துட்டாங்க, என்னை பெத்த அம்மா. அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா, இந்த இந்திய தாய். இந்த 2 தாய்களுக்காக என் 2 தோளும் இருக்கும். என்னை இடது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா, வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா. என் பெயர் கமல், கமல் ஹாசன். நான் இந்த குளத்தில் தான் பிறப்பேன். வணக்கம்.